இடம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா நூறு அடிக்கு இருக்குமா. அந்த நூறு அடியில் ஒரு சின்ன குடிச்சை போட்டு அவங்க வாழ்ந்துருந்தாங்க. சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்கிற மாதிரி
இல்ல, ஒரே வீட்டுல தான் இருக்காங்க. அம்மா அப்பா பையன் மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் இருக்கும்போது அந்த வீடு நல்லா தான் இருக்கு, நல்ல பலன்கள் தான் கொடுத்துருக்கு. ஆனா அந்த பையனுக்கு திருமணமாகி வருகின்ற மருமகளுக்கும் அந்த பையனுக்கு மட்டும் ஒத்து வராம டைவர்ஸ் ஆகுது. ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிற அம்மா அப்பா நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதுதாம்மா இவங்க பெரியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சிக்கிறாங்க. இவங்க வரவங்க வந்து புதுசாக வராங்க இல்லையா, புதுசாக அந்த ஒரு ஒரு ஆள் உள்ள நுழையும் போது அந்த வீடு வந்து அதுதாம்மா அன்னேத்தி தான் அது ரோல் ப்ளே பண்ணும். ஏற்கனவே இவங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இழப்பு கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்த இழப்பு இவங்க சரி பேலன்ஸ் பண்ணியாச்சு. பேலன்ஸ் பண்ணி இவங்க மூணு பேரையும் அழகாக காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ நோத்தர உள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னும் போது அவங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்குமா. கொடுத்தாதான் அது அதனுடைய எஃபெக்ட்டுக்கு எப்பவுமே காமிக்குமா. அது காமிக்காமல் இருக்கே இருக்காது. அவங்களுக்கும் காமிச்சிருக்கோம். காமிச்சு ஏதாச்சும் இழப்பு கொடுத்து தான் அதை சரி பண்ணுமா. அது
சரிங்க சார், இப்போ இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, இதற்கான தீர்வு என்ன, ஆலயமும் என்ன?
கல் மண்ணில் தவறு இருக்குது அப்படின்னா அந்த கல் மண்ணை வச்சு தான் சரி பண்ண முடியும். அந்த தகுடு தாயத்துகள், இந்த மாயங்கள், மந்திரங்கள், இந்த மந்திரம் சொல்கிறது, ஜபிக்கிறது, ஓமம் வளர்த்துறது, அதெல்லாம் ஒரு சுத்தமாக ஒரு அஞ்சு நிமிஷம் பிரயோஜனப்படாதுமா. அதெல்லாம் நம்ம பண்ணவும் வேணான்னு சொல்லுவோம். எங்கள் வாசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தகுடு வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் வாங்கிக்கோங்க, பத்தாயிரம் வாங்கிக்கோங்க அப்படின்றது இடத்துக்கே வந்து இடமே கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குடும்பத்துக்குள்ளேயே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இந்த குடும்பமே விரிசல் அடையுது. இது நடக்காம இருக்கணும்னா என்னதாங்க பண்ணணும்? இது குறித்த நிறைய விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்த இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழி இவ்வானுதலை எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சார், குடும்பம் அப்படிங்கறதே ஒரு அழகான நந்தவனம் மாதிரி இல்லைங்களா சார்? இதுல வந்து பலதரப்பட்ட பூக்கள் இணைகின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
ஆமாம்,
ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா புயல் அடிச்சா மாதிரி சில குடும்பங்கள் அப்படியே திருப்பி போடப்படுது சார். கல்யாணமாகி கொஞ்சம் வருடம் தான் ஆகிருக்கும், இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் நாட்கள் தான் ஆயிருக்கும் சார். அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா இவங்க இரண்டு பேரும் வந்து டைவர்ஸ்ல போய் நிற்பாங்க. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமா தானே பல வருட காலங்கள் ஒன்னா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வந்து கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இவ்வளவு பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் என்ன? நம்ம கணவன் மனைவிலேருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு உறவுகளா நம்ம வந்து குடும்பத்துக்குள்ள பயணிப்போம் சார்.
சரிங்கம்மா. நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. ஏன் அது மாதிரினா இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கணவன் மனைவி டைவர்ஸ் வந்து மூணு லட்சத்துக்கும் மேலே போயிருக்குமா. மூணு லட்சத்துக்கும் மேலே, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரமா நோன்னு சொன்னாங்க.
கேசஸ் இருக்கு.
கேசஸ் இருக்குமா. அதுக்கு என்ன காரணம்னா மன ஒற்றுமை இல்லை. அதில் ஒரு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுமாதிரி வீட்டினுடைய இஷ்யூவும் இருக்குமா. தென்மேற்கு சரியில்லைனாலும் இந்த விஷயம் இருக்கும், வடகிழக்கு சரியில்லைனாலும் இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு காரணம். இப்போ விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லைம்மா. இப்போ இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து போனோம். குடும்பம்னாவே விட்டு கொடுத்தாதாம்மா வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுக்கல, நான் என்ன நீ என்ன அப்படின்னு, நீ என்ன பெரியவங்களா நான் என்ன பெரியவங்களா அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வலிமை இத்தனை கேஸ் நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் கம்மியாக இருக்குமா. அது தென்மேற்கு வந்து பாதிப்புன்னு தான் சொல்லுவோமா நான்.
நிச்சயமா சார், விட்டு கொடுத்தவரும் தட்டி கொடுத்தவரும் என்றுமே கெட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம பாதிப்பு தென்மேற்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த பாதிப்பு வந்து பெண் வீட்டுல அவங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது இருந்த பாதிப்பின் ரிஃப்ளெக்ஷனா, அல்லது அவங்க திருமணம் செய்து கொண்டு வருகின்ற அவங்களுடைய கணவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பா, எது வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
அது பூர்வீக வீடு, அதாவது அந்த கணவனுடைய பூர்வீக வீடு. இப்போ புது வீடு கட்டியிருப்பாங்கம்மா. புது வீடு நான் வாஸ்து பிரகாரம் பார்த்து கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் பழைய வீடு பார்த்தீங்கன்னாக்கா பாழடைஞ்சு இருக்கும், கொஞ்சம் இடிஞ்சு இடியாமல் அது அப்படியே வாசு கம்மியாகவே குறையாவோட அப்படியே இருக்கும். அது மொத்தமாக இடித்து நிறைவிட்டாவே நல்லாயிருக்கும். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும். அதே மாதிரி வரவங்களும் அவங்க வீட்டினுடைய தென்மேற்கில் தெருக்கூத்து பார்வையோ இல்லை தென்மேற்கில் ஏதாச்சும் லெட்டின் பாத்ரூமோ இருந்தால் அது ஒரு அதுவும் ஒரு இஷ்யூ இருக்குமா. அதனால் இவங்க விட்டு கொடுத்தாவே, அதாவது மனசு ஒட்டு விட்டு கொடுத்தாவே அந்த பிளான் வராது. இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக், இவங்களுதுலேயும் தென்மேற்கு ப்ராப்ளம் அவங்களுக்கும் தென்மேற்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா இரண்டும் சேர்ந்து அவங்கள மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆக்கி அவங்கள பிரியத்துக்கு ஒரு உண்டான கருத்து வேறுபாடு உருவாக்குது நாளுக்கு நாள்.
ஓகே, இப்போ தென்மேற்கு ப்ராப்ளம் நீங்க என்ன விஷயங்கள் அங்க வரக்கூடாது அதை சொல்லுங்க சார்.
அதுதான் லெட்டின் பாத்ரூமும் வரக்கூடாது, ஜென்ரேட்டர் இபி பாக்ஸ் அது மாதிரி தென்மேற்கில் கிணறு போர்வெல் அது மாதிரி எதுவுமே வரக்கூடாதுமா. தென்மேற்குனா கணவன் மனைவி உறங்கக்கூடிய அறை. அதுமாதிரி அந்த தென்மேற்கில் தெற்கு தெற்கும் மேற்கும் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஜன்னலும் வரக்கூடாதுமா. ஜன்னல் வந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் கிடைக்கும். ஏன்னா ஜன்னல் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கில் அழகாக படிக்குண்டு கட்டிட்டு தெற்கை பார்த்த வீடுலாம் அப்படி தான் பண்ணிடுறாங்கம்மா. தெற்கு எம்பாடுன்னு படிக்குண்டு போட்டுட்டு அதுக்கு பெருசாக ஜன்னல் ஒன்று வச்சு இது பண்ணிடுறாங்க. அதுவும் பார்த்தோம்னாக்கா நம்ம வாழ்க்கை வந்து அதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா.
சரிங்க சார், அதே வீட்டுலதான் அந்த அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்குள்ள பிரிவினை வரல, அவங்க பையனுக்கு திருமணம் பண்றாங்க, வந்த மருமகளுக்கும் பையனுக்கும் மட்டும் பிரிவினை வருது, அது ஏன் சார்?
அதுதான் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தம்மா அந்த வீட்டு அந்த இடம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா நூறு அடிக்கு இருக்குமா. அந்த நூறு அடியில் ஒரு சின்ன குடிச்சை போட்டு அவங்க வாழ்ந்துருந்தாங்க. சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்கிற மாதிரி.
இல்ல, ஒரே வீட்டுலதான் இருக்காங்க, அம்மா அப்பா பையன் மூணு பேர் இருக்காங்க. அந்த மூணு பேர் இருக்கும்போது அந்த வீடு நல்லா தான் இருக்கு, நல்ல பலன்கள் தான் கொடுத்துருக்கு. ஆனா அந்த பையனுக்கு திருமணமாகி வருகின்ற மருமகளுக்கும் அந்த பையனுக்கு மட்டும் ஒத்து வராம டைவர்ஸ் ஆகுது. ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிற அம்மா அப்பா நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதுதாம்மா இவங்க பெரியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சிக்கிறாங்க. இவங்க வரவங்க வந்து புதுசாக வராங்க இல்லையா, புதுசாக அந்த ஒரு ஒரு ஆள் உள்ள நுழையும் போது அந்த வீடு வந்து அதுதான் அன்னைக்கு தான் அது ரோல் ப்ளே பண்ணும். ஏற்கனவே இவங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இழப்பு கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்த இழப்பு இவங்க சரி பேலன்ஸ் பண்ணியாச்சு. பேலன்ஸ் பண்ணி இவங்க மூணு பேரையும் அழகாக காப்பாற்றிட்டு இருக்கு. இப்போ நோத்தர உள்ள என்ட்ரி ஆகுறாங்கன்னும் போது அவங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்குமா. கொடுத்தாதான் அது அதனுடைய எஃபெக்ட்டுக்கு எப்பவுமே காமிக்குமா. அது காமிக்காமல் இருக்கே இருக்காது. அவங்களுக்கும் காமிச்சிருக்கோம். காமிச்சு ஏதாச்சும் இழப்பு கொடுத்து தான் அதை சரி பண்ணுமா. அது
சரிங்க சார், இப்போ இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, இதற்கான தீர்வு என்ன, ஆலயமும் என்ன?
கல் மண்ணில் தவறு இருக்குது அப்படின்னா அந்த கல் மண்ணை வச்சு தான் சரி பண்ண முடியும். அந்த தகுடு தாயத்துகள், இந்த மாயங்கள், மந்திரங்கள், இந்த மந்திரம் சொல்கிறது, ஜபிக்கிறது, ஓமம் வளர்த்துறது, அதெல்லாம் ஒரு சுத்தமாக ஒரு அஞ்சு நிமிஷம் பிரயோஜனப்படாதுமா. அதெல்லாம் நம்ம பண்ணவும் வேணான்னு சொல்லுவோம். எங்கள் வாசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தகுடு வாங்கிக்கோங்க, ஐயாயிரம் வாங்கிக்கோங்க, பத்தாயிரம் வாங்கிக்கோங்க அப்படின்றது இடத்துக்கே வந்து இடமே கிடையாது.
இது தவறுப்பா, இதை சரி பண்ணு, அப்புறமா தான் அதை சரி பண்ணிட்டு எங்ககிட்ட வா, அப்போ தான் வந்து நாங்கள் ரிசல்ட் என்ன ஏதுன்றது எங்களுக்கே தெரியும். இதை சரி பண்ணால் தான் சரியாகும்பா, இதை வச்சுக்க அப்படின்னு நாங்கள் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதும் இல்லைம்மா. அதே மாதிரி அதை சரி பண்ணால் தான் அவங்களுக்கும் நல்லா இருக்குமா. கேட்டுட்டு கம்முன்னு விட்டுட்டாங்கன்னா கூட அது அவங்க வாழ்க்கையில் ஒரு திருப்பம் கிடைக்காதுமா. அதை சரி பண்ணணும் உடனே கேட்டாங்க, அது என்ன உடச்சி பண்ணணுமா, சிமெண்ட் மண்ணை வச்சு ஒரு ஆளை கூப்பிட்டு உடனே ரெட்டிஃபை பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக வருமா. அது மூணு மாதத்தில் அவங்களுக்கே தெரியுமா.
சரிங்க சார், சரி பண்ணணும்னு மனநிலை இருக்கு, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனைனால அது வந்து தட்டி தட்டி போகுதுன்னு வச்சுப்போமே, அவங்கள வந்து சரி பண்ணக்கூடிய நிலைக்கு இழுத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆலயம் என்ன?
அதுதாம்மா அவங்கள சரி செய்யக்கூடிய அந்த மனநிலைமைக்கு உருவாக்கக்கூடிய இதுன்னா அந்த அந்த எந்த மூலை பாதிக்குன்னு பார்க்கணுமா. வடகிழக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னா திருவொற்றியூர் வடிவுடைய அம்மனை போய் வணங்கலாமா. வடகிழக்குனாவே திருவொற்றியூர் வடிவுடைய அம்மனை போய் வணங்கிட்டு அங்கே அம்மனை போய் பார்த்துட்டு தரி நன்றி சொல்லிட்டு வந்தால் போதும்மா. நன்றி சொல்லிட்டு எனக்கு ஒரு நல்ல வழியை காமி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாவே அந்த வடகிழக்குக்கு என்ன ப்ராப்ளமோ அதை இங்கே சரியாக வந்து அங்கே போய் வந்தால் சரியாயிடுமா. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு மூலைக்கு ஒவ்வொரு கோயில் இருக்குது. வடகிழக்கு வடிவுடைய அம்மன் போகலாம். தென்கிழக்கு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரமும் போகலாமா, ரொம்ப சிறப்பான கோயில். காமாட்சி அம்மனை போய் வணங்கிட்டு வரலாம். பௌர்ணமியில் போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை நீங்கன்னா மற்ற நாளில் கூட போய் அந்த அம்மா வணங்கிட்டு வந்து ஆரம்பிச்சிங்கன்னா அந்த சின்ன சின்ன தடைகளை வந்து உடைச்சிட்டு சிறப்பாக வர்றதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமா.
சரிங்க சார், அடுத்த இரண்டு திசைகளும் சொல்லிடுங்க.
ஆமாம்மா. தென்மேற்கு தென்மேற்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருச்செந்தூரும் போகலாமா, முருகரையும் நம்ம வணங்கலாம்.
தென்மேற்கு,
அது வடமேற்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குருவாயூர் போனால் ரொம்ப சிறப்புமா, உடனே நடக்கும் குருவாயூர் போனீங்கன்னாக்கா.
தென்கிழக்கு
தென்கிழக்கு தான் காமாட்சி அம்மன் சொல்லியாச்சம்மா.
காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மன் தென்கிழக்குனாவே காமாட்சி தான்மா. காஞ்சிபுரம் காமாட்சி பிடிச்சின்னா ஸ்ட்ராங்காக சூப்பராக அருமையாக சூப்பராக வரலாமா, நல்லது நடக்கும்.
அற்புதமான விளக்கம் சார். இப்போ வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் நீங்க சொன்ன மாதிரி வந்து விட்டு கொடுத்து வந்து அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நடுவுல ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு புயலாக வருபவர்கள் வந்து கூட இருக்கிறவங்க, இப்ப மாமனார் மாமியார் ஆகலாம், இல்ல இந்த பெண்ணுடைய அம்மா அப்பா ஆகலாம், இல்ல அவங்க ஃப்ரெண்டோ, இல்ல அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களால கூட வாழ்க்கையில பிரச்சனை வரலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
இதற்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா?
அதாவது சம்பந்தம்னு பார்த்தோம்னா அதான் இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அந்த வீடு என்னுடைய அமைப்பு சரியில்லைனாவே இந்த இப்போ இப்போ இவ்வளோ கேஸ் நம்ம டைவர்ஸ் கேஸ் பார்த்தோம், அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் நம்ம நினைக்கிற மாதிரியே இருக்குமா, அங்கே ப்ராப்ளம் இருக்கும்.
அது மூணாவது மனிதர்களின் தலையீட்டுனால வரக்கூடிய பிரச்சனைகள்.
தலையீட்டுனால வரக்கூடிய பிரச்சனைமா. அதுதான் நான் அதுதான் பண்ணும். அந்த வடமேற்கும் பண்ணும், தென்மேற்கும் பண்ணுமா. அது அது நோத்தர் யாராச்சும் அதாவது சும்மா வெளியில் போகிறவங்க கூட ஏதாச்சும் சொல்லிட்டு போயிடுவான். ஏதாச்சும் அவன் ஏதோ ஒன்று நல்லதுக்கு சொல்ல போய் அதுவே வந்து ஒரு பிரச்சனையாக அமைவதற்கு ஒரு ஒரு வாய்ப்புமா.
ஓகே, அதுவும் வந்து இதே திசைகள் இருக்கக்கூடிய டிஃபெக்ட்னாலதான் அமையும் இல்லைங்களா?
எஃபைட் எஃபைட்னால தான், திசையினுடைய எஃபைட்னால தான் அது அதுக்கு உண்டான வேலையை அது செய்யுமா. அது என்ன தான் நம்ம எப்படி பண்ணாலும் அது நம்ம எப்படி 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 இப்படி பண்ணலான்னா எதுவும் பண்ண முடியாதுமா. அது பண்ணி இடித்து பண்ணணும் அப்படின்னா அது பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே, அதற்கு வந்து அதற்குரிய மார்க்கம் நமக்கு கிடைக்கணும்னாக்க இந்த ஆலயங்கள்லாம் வந்து எந்த திசையில வந்து பிரச்சனைகள் இருக்கோ அதற்கு உரித்தான ஆலயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து போய் வழிபட்டு வந்தாலே இடிச்சு மாற்றக்கூடிய அந்த மனத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம்மா, ஆமாம். நம்ம இடிக்கணும்னு நினச்சா கூட அதுக்கு உண்டான அந்த ஆர்வத்தை கொடுக்கணும் இல்லையா, அந்த வழி கிடைக்கணும் நீங்கள் கேட்குற மாதிரி.
அந்த எண்ணம்
அது நமக்கு உண்டான அந்த ஆலயங்கம் போய் வந்தோம்னா அதுக்கு உண்டான ஒரு தூண்டுகோல், ஒரு சின்ன ஒரு ஒரு சாவி கிடைக்கும் மேடம். அந்த சாவி கொண்டு நம்ம அழகாக பூட்டை திறந்து நம்ம நல்ல மகு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு செல்வதற்கு அது ஒரு ஒரு சின்ன வழிமா.
நிம்மதி பாதையில பயணிக்கிறது,
அது பண்ணாங்கனாவே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும்.
அற்புதம் சார். இப்போ அடுத்ததாக நம்முடைய செல்ல குட்டிங்க, நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்ற பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க, எந்த ஒரு வார்த்தையும் நம்ம சொல்றதை கேட்காம அவங்க வந்து நிறைய தவறான வழிமுறைகள்ல போறாங்க அப்படின்னாக்க இதற்கு காரணியாக அமையக்கூடிய வாஸ்து பகுதி எது சார்?
குழந்தைங்கன்னு சொன்னாவே வடகிழக்கு தான்மா. வடகிழக்கு பார்க்கணும். அதே மாதிரி முதல் குழந்தைன்னா வடக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ரெண்டாவது குழந்தைன்னா கிழக்கு, மூணாவது குழந்தைன்னா தெற்கு, நாலாவது குழந்தைன்னா மேற்கு. அவங்கள சார்ந்து வருமா அது. ஒரு குழந்தை இதுவாகிடுச்சுனாலும் அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி அவங்கள அந்த திசையில் என்ன ப்ராப்ளமோ அந்த இவங்க உண்டான எஃபெக்ட் வரும். நம்ம நல்லவங்களாக இருந்து நம்ம நல்லது நிறைய பண்ண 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 நம்ம குழந்தையும் நல்லவங்களாக மாறிடுவாங்க. அதுதான் இந்த நம்மளுடைய கான்செப்ட். அதாம்மா, நம்ம வந்து நிறைய நல்லது செய்யணும். இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதோ, நம்ம கையில் இருந்தால் தானே கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம வந்துட்டு பத்து ரூபாய் இருக்கா, ஒரு ரூபாய் யாருக்காவது கொடுத்து உதவணுமா? கொடுத்து உதவுற மனப்பான்மை இருந்ததுனாவே நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம சங்கதிகளும் நல்லா இருக்கும். அதுதான் அந்த ஒரே கான்செப்ட். நம்ம சொல்கிற ஒரே கான்செப்ட்னா நம்ம கொடுப்போம், கொடுக்க கொடுக்குறவனுக்கு தான் இந்த உலகம் அப்படின்னு எங்கள் சார் அடிக்கடிக்கு சொல்லுவார். ஆண்டாள் சோ பி சொக்கலிங்கம் சார், கொடுப்பவனுக்கு இந்த உலகம் அப்படின்னு சொல்லுவாருமா. பத்து ரூபா கொடுத்தா நூறுரூவா கிடைக்குமா. அதுதான் நம்ம கான்செப்ட்.
எஸ் சார், இறைக்கின்ற கிணறுதான் சுரக்கும், கொடுக்கின்ற கைக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்ப குழந்தைகள் நம்ம சொல்ற பேச்சை கேட்கணும், நல்லவங்களா வாழணும், நல் வழியில வந்து பயணிக்கணும்னா அதற்கு கை கொடுக்கக்கூடிய ஆலயம் எது சார்?
பழனி முருகர்கிட்ட போகலாமா?
ஓகே, ஆண் குழந்தை பெண் குழந்தை இருவருக்குமே அது பொருந்தும்.
முருகர் தான். இருவருமே இருவருமே போகலாமா? நம்ம குழந்தைங்க சிறப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம இப்போ நம்ம சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா பழனி முருகரை பிடிச்சிக்கலாமா? பழனி முருகரை பிடிச்சினா அல்டிமேட்டாக இருக்குமா. நல்லா சிறப்பாகவும் படிப்பாங்க, நல்லா நல்லா இருக்குமா.
அற்புதம் சார். இப்போ சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா வெளியில இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. அந்த அவங்க கட்டின அந்த வீட்டுக்குள்ள போன உடனே பாத்தீங்கன்னாக்கா அவங்க மன ரீதியான பாதிப்புக்கு வந்து உள்ளாவாங்க சார். அவங்க வந்து போதும் வாழ்க்கையே போதும்பா அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒண்ணுமே இருக்காது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா மலை மேல இருந்து கீழே விழுவாங்க, அப்படியே தட்டிட்டு எழுந்துப்பாங்க. ஆனா சில பேர் கல் தடிக்க விழுந்து இறப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை ஒண்ணும் பெருசா இருக்காது, ஆனா அதுவே அவங்கள திருப்பி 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 குழப்பிப்பாங்க.
ஆமாம்மா,
அதை போட்டு சைக்கலாஜிக்கல் இது பிரச்சனைக்குள்ள அவங்க மாட்டிப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம்மா,
இதற்கு வழிவகுக்கக்கூடிய வாஸ்து பகுதி எது சார்?
அதாம்மா. இது மன மனவேதனையை உண்டாக்கக்கூடிய ஒரு பகுதிமா. அது மனவேதனை, அவங்க வந்து நிம்மதியாக இல்லை, ஏதாச்சும் ஒரு தாட் வந்துக்கிட்டே இருக்குன்றீங்க, ஏதாச்சும் ஒரு தாட் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்றீங்க.
ஆமா, போதும்பா வாழ்க்கை அப்படின்னு தோணுது வச்சுக்கோங்களேன்.
அதான் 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 வடகிழக்கு தான்மா. வட அதான் சாரிம்மா, தெ வடமேற்கு தென்கிழக்குமா, இது ரெண்டும் தான்மா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது, ஆரோக்கியம் டிஸ்டர்ப் பண்ணுறது.
அங்க என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க சார்?
அதுதான்மா. வடமேற்கில் பார்த்தோம்னா நம்ம சம்பு போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வடமேற்குலன்னு நம்ம பார்த்தோம்னா டாய்லெட்டு, பாத்ரூமு, செப்டி டேங்க் தான் வரணும். அங்கே பார்த்தோம்னா நம்ம சம்பு, அதாவது தண்ணி, அதான் நீரோட்டம் பார்க்குறவங்கள கூப்பிட்டு இங்கே நீர் தண்ணி இல்லை அப்படின்ட்டு அங்கே போய் போடுறது. அது மாதிரி தவறாக ஏதாச்சும் எஃபெக்ட் இருந்ததுன்னா அதனுடைய எஃபெக்ட் அப்படியே தாக்கம் வருமா. அது தவறான ஒரு பகுதி வந்து நம்ம நமக்கு உண்டான அப்படியே நம்ம மேலேயே திருப்பிடுமா, பவுன்ஸ் பவுன்ஸ் மேலே அப்படியே திருப்பி நம்ம மேலேயே ரிஃபைட் பண்ணிடும்.
பவுன்ஸ் ஆகும் அப்படியே.
அதே மாதிரி தென்கிழக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் போர்வெல் வரக்கூடாது, கிணறு வரக்கூடாது, டாய்லெட் பாத்ரூம் எதுவும் வரக்கூடாது.
சமையல் அக்னிக்கு உண்டான மூலையே தென்கிழக்கு தான்மா. அக்னி வாசம் பண்ணுற இடமே தென்கிழக்கு தான்.
சரிங்க சார், இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா மனதிடம் வேணும் அப்படின்னாக்கா யாரை போய் பிடிச்சுக்கணும், எந்த ஆலயத்துக்கு போகணும்?
ஆஞ்சநேயர் தான்மா. காடு.
மனோஜவ மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாத்தாத்மஜம் வானரியூது முக்கம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி, நன்றிம்மா,
என்னங்க, ஒரு வெற்றி வாழ்க்கையை வாழணும், நிம்மதியா வாழணும், சந்தோஷமா ஆரோக்கியமா குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்து பேசி கலகலன்னு சிரிச்சு ஆனந்தமா வாழணும்னா அதுக்கு நாம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
நன்றி.